இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லார்கிட்டையுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. நம்மளை பற்றின விஷயங்கள், ஏதாவது முக்கியமான தகவல்கள், இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். அதனாலேயே இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு உண்டான ஆபத்தும் அதிகமாகவே இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஸ்மார்ட் ஃபோன் மீதான சைபர் தாக்குதல், ஹேக்கிங் தாக்குதல் இது எல்லாமே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதிலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு நம்ம ஃபோனை ரொம்ப பாதுகாப்பாக வச்சிருக்க வேண்டியிருக்கு. என்னதான் நம்ம பாதுகாப்பாக வச்சிருந்தாலும் ஒரு சில நேரங்களில் ஹேக்கர்கள் நம்ம ஃபோனை ஹேக் பண்ணிடுவாங்க. அப்படி நம்ம ஃபோனை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு சில அறிகுறிகள் மூலமாக கண்டுபிடிக்கலாம். அது என்னென்ன அறிகுறிகள், அப்படி நம்ம ஃபோனை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, என்ன பண்ணணும், இதை தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் கிளாரட், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SarakkuKappal. நம்ம ஃபோன் ஹேக் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான முதல் விஷயமே ஹீட்டிங் ப்ராப்ளம் தான். நம்ம ஃபோன் வாங்கின புதுசில் நல்லா இருந்துட்டு ரீசெண்டாக அளவுக்கு அதிகமாக சூடாகுது அப்படின்னா நம்மளுடைய ஃபோன் ஹேக் ஆகிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கேம் விளையாடும் போது, வீடியோ கால் பேசும்பொழுது, கேமராவில் ரொம்ப நேரம் வீடியோ எடுக்கும்போது இந்த மாதிரி நேரங்களில் மொபைல் ஃபோன் சூடாகிறது இயல்பு தான். இது இல்லாமல் மற்ற நேரங்களையும் உங்கள் ஃபோன் அடிக்கடி சூடாகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃபோன் ஹேக் ஆகிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக உங்கள் ஃபோனில் நீங்கள் வாய்ஸ் காலில் பேசிகிட்டு இருக்கும்போது தேவையில்லாத இரைச்சல், எதிரொலி இந்த மாதிரி சத்தங்கள் கேட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் உங்கள் ஃபோனை யாரோ ஹேக் பண்ணி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறத ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்க. அடுத்ததாக உங்கள் ஃபோனில் நீங்கள் கேமராவையோ மைக்கையோ பயன்படுத்தும் பொழுது க்ரீன் கலரில் ஒரு டாட் மாதிரி வந்து நிற்கும். இதை நீங்கள் கேமராவையோ மைக்கையோ ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த க்ரீன் கலர் டாட் போயிடும். கேமராவையும் மைக்கையும் ஆஃப் பண்ணதுக்கு பின்னாடி கூட இந்த க்ரீன் கலர் டாட் உங்கள் ஃபோனில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃபோனை ஹேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க. அடுத்ததாக உங்கள் ஃபோனினுடைய பெர்ஃபார்மன்ஸ் முன்ன மாதிரி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து உஷாராயிக்கிறணும். உங்கள் ஃபோன் நார்மலாக நல்லாவே வேலை செய்யுது அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதுவே ரொம்பவே ஸ்லோவாக வேலை செய்யுது அப்படின்னா உங்களுடைய ஃபோனை ஹேக் பண்ணி இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்ததாக உங்கள் ஃபோனில் அளவுக்கு அதிகமான விளம்பரங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னாலும் உங்களுடைய ஃபோன் ஹேக் செய்யப்பட்டிருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஃபோன் பயன்படுத்தும் போது அளவுக்கு அதிகமான விளம்பரங்கள் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா தேவையில்லாத ஏதோ ஒரு லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி விளம்பர மோசடியில் சிக்கிட்டீங்க அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்க. அடுத்ததாக நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமே இதுதான். அதாவது உங்களுடைய மொபைல் டேட்டா எவ்வளவு வேகமாக காலியாகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கண்காணிக்கணும். உங்கள் ஃபோனை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தாத போதும் உங்களுடைய மொபைல் டேட்டா அளவுக்கு அதிகமாக காலியாகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃபோனை ஹேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அர்த்தம். அடுத்து உங்களுக்கே தெரியாமல் உங்கள் மொபைல் ஃபோனில் ஏதாவது அப்ளிகேஷன் இன்ஸ்டால் ஆயிருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறீங்க. அப்படி ஏதாவது இருந்தால் அதை உடனடியாக டெலீட்டும் பண்ணிருங்க. அடுத்ததாக தெரியாத ஒரு நம்பர்லேருந்து வரக்கூடிய மெசேஜ், ஜிமெயில் இதில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். குறிப்பாக அதிலிருந்து வரக்கூடிய லிங்கை நீங்கள் வந்து தெரியாதனமாக கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சில நொடிகளில் உங்களுடைய ஃபோனை ஹேக் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கிறோங்க. இந்த அறிகுறிகளில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட உங்களுடைய ஃபோன் ஹேக் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காலம் தாழ்த்தாமல் உங்களுடைய ஃபோனை ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணிடணும். ஃபேக்ட்ரி ரீசெட் அப்படின்னா உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவையும் அழிச்சு ஃபோன் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கிறது. ஃபேக்டரி ரீசெட் பண்ணும்பொழுது உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவும் அழிஞ்சு நீங்கள் மொபைல் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஆயிரும். அதனால உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவையும் பேக்கப் எடுத்துக்கிறங்க. உங்கள் டேட்டாஸ் அழியிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபோனில் இருந்த வைரஸ், மால்வேர் இது எல்லாமே அழிஞ்சிரும். மொபைல் ஃபோன் பயன்படுத்துகிற உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய புதுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம சரக்கு கப்பல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.